வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் பணியிடங்கள் சம்மந்தமான தகவல் தான். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வந்து சென்னையில் இருக்கிற ஹெட் ஆஃபீஸில் விசாரித்து சொல்லிட்டோம். ஸோ என்ன மாதிரியான தகவல்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஜேஆர் ஆஃபீஸில் கேளுங்க. ஸோ சர்க்குலர் வந்துச்சு, சர்க்குலர் எல்லாமே பாஸ் பண்ணியாச்சு. உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் அவங்க ஜேஆர் ஆஃபீஸில் முடிவு எடுக்கிறது தான் எல்லாமே. இதுக்கப்புறம் எப்போ நடத்தணும், இன்டர்வியூ எப்போ நடத்தணும், இன்டர்வியூக்கான லிஸ்ட்டு எப்போ கொடுக்கணும் அப்படின்றது எந்த விஷயமா இருந்தாலும் எந்த தகவலாக இருந்தாலும் ஜேஆர் ஆஃபீஸில் கேட்க சொல்லிட்டாங்க. நம்மளும் வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் பற்றி தெரியணும், ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா அங்கே ஜேஆர் ஆஃபீஸில் கேளுங்க. நம்மக்கிட்டேயோ இல்லை வெளியில் வேறு எங்கேயும் விசாரிக்கிறது வந்து அவ்வளோ வந்து ஒர்த்தபுளாக இருக்காது. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் மட்டும் கேட்டிங்கன்னா தான் அதற்கான சரியான தகவல் அப்படின்றது தெரியும். அதே போல் இதில் வந்து புதிய அறிவிப்பு எப்போ வரும் அப்படின்ற கேள்வி வந்து புதுசாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. புதிய அறிவிப்புக்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் இல்லை. என்ன காரணம்னா, முதல்ல கொடுத்த அறிவிப்பை அவங்க முடிக்கணும். அதுக்கே இன்னும் முடிக்காமல் இருக்கிறப்போ புதிய அறிவிப்பு எப்படி வந்து கொடுப்பாங்க? ஏன்னா பெண்டிங்கில் நிறைய டிஸ்ட்ரிக், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் ஜாப் அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. மீதி முக்கால்வாசி டிஸ்ட்ரிக்டில் இன்னும் வந்து பெண்டிங்கில் தான் இருக்குது. இன்டர்வியூ ஒரு சில டிஸ்ட்ரிக்கு முடிஞ்சிருக்கு, ஒரு சில டிஸ்ட்ரிக்கு இன்டர்வியூவே இன்னும் வைக்காமல் இருக்காங்க. ஸோ இப்படி இவ்வளோ பெண்டிங்கில் இருக்கும்போது புதிய அறிவிப்புக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிறைய நண்பர்கள் புதிய அறிவிப்பு எப்போ வரும்னு கேட்டு நிறைய இது பண்ணுறீங்க. ஸோ நியூ நோட்டிஃபிகேஷன் கேட்குறீங்க. பட் ஏன் அப்படி அப்படின்றது தெரியலை. இன்னும் எந்த டிஸ்ட்ரிக்கும் முடியலை. ஸோ முடியாத பட்சத்தில் புதுசாக அறிவிப்பு அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க, கொடுக்கவே மாட்டாங்க. தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. இதுவே புரியாமல் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ச்சியாக புதிய அறிவிப்பு எப்போ வரும்னு கேட்டுக்கிறீங்க. இன்னும் முக்கால்வாசி டிஸ்ட்ரிக்டில் முடிக்காமல் இருக்குது. 5 வருஷமாக வெயிட் பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ உடனே உங்களுக்கு புதிய அறிவிப்பு கொடுத்து எல்லோரையும் எடுக்க மாட்டாங்க. ஸோ முதல்ல முடிக்காமல் இருக்கிறத அவங்க முடிக்கட்டும். அதுக்கப்புறம் புதிய அறிவிப்பு வருமா வராதா அப்படிங்கிறத அடுத்த கட்டமாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடியே நியூ நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு கேள்வியெல்லாம் கேட்காதீங்க தயவு செஞ்சு. அது டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு கேட்குறீங்க. அதனால தான் ஒரு வீடியோவை மேக் பண்ணியே சொல்கிறேன். ஸோ நோட்டிஃபிகேஷன் வராது, இப்போதைக்கு வராது. முதல்ல முடிக்கணும். இது இடையில எலெக்ஷன் வேறு வருது. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி முடித்தாங்கன்னா தான் இதுவே பெண்டிங்கில் இருக்கிறதே அந்த சர்க்குலர் பிரகாரம் பெண்டிங்கில் இருக்கிறதையாவது முடிய முடியும். இல்லை எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா, ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப டிலே ஆகிடும். ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இதை முதல்ல முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வரும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. உங்களுக்கு இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.